சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் Santhosh Thirumeni Sivachariyar. NextGen Astro நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடத்திற்கான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அருமையான நல்ல மாதம்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் அநேக தினங்கள், அதாவது டிசம்பர் ஒன்றாம் தேதி, டிசம்பர் எட்டு, டிசம்பர் பத்து, டிசம்பர் பதினாலு, டிசம்பர் பதினைந்து ஆகிய தினங்கள் எல்லாமே சுப முகூர்த்த தினங்கள் வருதுங்க. கூடுதலாக டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி மற்றும் பதினேழாம் தேதி இரண்டுமே பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமான பிரதோஷ தினம் வருதுங்க. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி வருது. அதே டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா பெருமாளுக்கு மிக மிக உகந்தமான தினமானது வைகுண்ட ஏகாதசி. அப்படியான அந்த வைகுண்ட ஏகாதசி அன்றைய தினம் வருதுங்க. அதே மாதிரி விநாயகர் பெருமாளுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி திங்கக்கிழமை வருதுங்க. இதில் ஒரு நல்ல சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஞ்சநேயர் அவதாரம் செய்ததான அந்த அமாவாசை, மார்கழி அமாவாசை, அதோட வந்து இந்த மூலா நட்சத்திரம், இது ரெண்டுமே ரெண்டு பட்டு வருது. கரெக்டாக சொல்லணும்னா டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அது வந்து வெள்ளிக்கிழமை அந்த அமாவாசை வருது. அதுக்கு மறுதினம் சனிக்கிழமை மூலா நட்சத்திரம் வருது. பெரும்பாலும் நமக்கு வந்து கடைபிடிப்பது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி, அதாவது அமாவாசையை வச்சு தான் நம்ம அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவோம். அதனால் வந்து அன்றைய தினம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மறுதினம் நட்சத்திரத்தை பிரதானமாக வச்சு கொண்டாடக்கூடிய தினங்கள் ஆலயங்களில் மறுநாள் அனுஷ்டிக்கப்படுதுங்க. மேலும் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் ஒரு அற்புதமானது என்ன அப்படின்னா மார்கழி மாதம் வருது. இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது இந்த தட்சிணாயனத்தினுடைய பூர்த்தியாக வரக்கூடியது கடைசி மாதம். இந்த ஆறு மாதத்தில் ஆடியிலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா ஆறாவது மாதம் மார்கழி மாதங்க. இந்த தட்சிணாயனத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான தேவதைகளுக்கு ரொம்ப பிடித்தமானது. முதல்ல கவனிச்சிங்க அப்படின்னா ஆடி மாதம் அது வந்து பெண் தெய்வங்களுக்கெல்லாம் சிறப்பானது. அதே மாதிரி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமானது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி ஆகட்டும் அல்லது வந்து விநாயகர் சதுர்த்தி ஆகட்டும். அதே மாதிரி புரட்டாசி மாதங்கிறது பெருமாளுக்கு உகந்தது. அதில் வரக்கூடியதான பித்ருபக்ஷங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உகந்தது. நவராத்திரி அநேகமாக பெண் தெய்வங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இதில் வரக்கூடியதான வினா, அதாவது கேதார கௌரின்னு இருபத்தி ஓரு தினங்கள் வரக்கூடிய அந்த கேதார கௌரி விரதம் சிவபெருமானுக்கு உகந்தது. அடுத்ததாக வந்து வினா முருகப்பெருமானுக்கு உகந்தமான கந்த சஷ்டி விரதம் கார்த்திகை மாதம் ஒரு சிவபெருமானுக்கு உகந்தது. ஹரிஹர புத்திரன், அதாவது வந்து ஐயப்ப சுவாமிக்கெல்லாம் மாலை அணிந்து செய்யக்கூடிய அற்புதமான விஷயங்கள்லாம் கார்த்திகை மாதத்தில் சிறப்பாக நடக்குங்க.
இப்போது இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு தெய்வங்களுக்கு அப்படின்னு நம்ம சிறப்பிச்சு கொண்டாடுறோம் இல்லைங்களா? அந்த வகையில் இந்த கார்த்திகை மாதத்துக்கு அடுத்தா வரக்கூடியதான இந்த மார்கழி மாதம், சரியாக சொல்லப்போனால் இந்த வருடம் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமையிலேருந்து இந்த மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. இந்த டிசம்பரில் தான் ஆரம்பிக்குது. இது வந்து யாருக்கு சிறப்பு அப்படின்னா அத்துணை தெய்வங்களுக்கும் சிறப்பானதுங்க. அதாவது வந்து விநாயகர் பெருமானுக்கும் சிறப்பு, முருகனுக்கும் சிறப்பு, அதே மாதிரி சிவபெருமானுக்கும் சிறப்பு, பார்வதி அன்னைக்கும் மகாலட்சுமிக்கும் சிறப்பு, அதே மாதிரி பெருமாளுக்கும் சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி சபாக்கள், அதாவது வந்து நிறையா சங்கீதங்கள், நடனம், வாத்திய கருவிகள், மண்டலிகள் பூராக ரொம்ப நாம சங்கீர்த்தனம்னா ரொம்ப அற்புதமான பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் ரொம்ப அற்புதமான பல நல்ல விஷயங்கள் நடக்குதுங்க. அதனால் இந்த மார்கழி மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்புடைய மாதமாக அமையுது. அதனால் இந்த மாதத்தில் எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு ரொம்ப சிறப்பான மாதம். அதனால தான் இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பீடுடைய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதைத்தான் மறுபடி பீட மாதம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. சில பேர் இந்த மாதத்தில் ஒரு சுபகாரியம் கூட செய்ய மாட்டோமே, அப்புறம் எதுக்குங்க இது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இது எதனால் அப்படி சொல்கிறோம், இது ஏன் இதில் சுபகாரியம் செய்ய மாட்டேங்கிறோங்கிற விளக்கத்தை நான் தெளிவாக பின்னாடி சொல்கிறேன். சிவாய நமகா. உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய நட்சத்திரத்திற்கும் இந்த எந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத தெளிவாக பார்ப்போம். எந்த தெய்வத்தை கும்பிட்டா நல்லது, எப்படி வந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தையும் தெளிவாக பார்ப்போம். கன்னி ராசி ஆகிய உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான பலனை கொஞ்சம் விரிவாக கேளுங்க. என்ன அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு அமோகமான வளர்ச்சிகள் உண்டு. ஆறாம் பாவத்தில் சனி பகவான் ராகு பகவானினுடைய ஒரு சேர்க்கை ஏற்படுது. இது ஒரு பக்கம், பன்னிரெண்டுல இருக்கக்கூடிய கேது ஒரு பக்கம். அப்புறம் இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம் ஒன்று. இதில் நல்ல விஷயங்கள் இருக்கா? அநேக நல்ல விஷயங்கள் இருக்குது. அது என்னங்கிறதையும் முதல்ல பார்ப்போம். என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல அநேக கிரகங்களினுடைய ஒரு சேர்க்கை ஏற்படுது. அடுத்ததாக ஏழாம் இடம், அடுத்தது பத்தாம் இடம். இந்த ஒன்று நாலு ஏழு பத்து இதற்கு என்ன பேர் அப்படின்னா கேந்திரம் அப்படின்னு பேர். இங்கேருந்து இங்கே போட்டிங்கன்னா நைன்டி டிகிரி, அங்கேருந்து அங்கே போட்டிங்கன்னா நைன்டி டிகிரி, இப்படி நைன்டி டிகிரி, இப்படி நைன்டி டிகிரி, ஒரு ஒரு ரெக்டாங்கிள் கிடைக்கும் நமக்கு, ஒரு ஸ்கொயர் கிடைக்கும். இதுக்கு என்ன பேர் அப்படின்னா கேந்திரம். இதை நீங்கள் வந்து நட்சத்திரத்தின் அடிப்படை கொண்டு போனீங்கன்னா அதற்கு மா கேந்திரம் அப்படின்னு பேர். அதனால தான் மாகேந்திரம். ஒரு ஆணினுடைய நட்சத்திரத்திற்கு பெண்ணினுடைய நட்சத்திரத்திலிருந்து ஒன்று நான்கு ஏழு அப்புறம் பத்து பதிமூணு அப்புறம் பதினாறு இது மாதிரி அந்த பத்தொன்பது இது மாதிரி நான்கின் மடங்கில் அது வருதுன்னு வச்சுப்போம். நாலு நாளாக அப்படியே வரணும்.
அப்போ நாலு நாளாக வரும்போது அந்த நட்சத்திரம் அதிலே வந்தால் அதற்கு மாகேந்திர பொருத்தம் இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ இந்த நட்சத்திரத்துலேருந்து அது நாலாவது நட்சத்திரத்தினுடைய மடங்குல அது வந்ததுன்னா அதற்கு கேந்திர பொருத்தம், மாகேந்திர பொருத்தம் இருக்கும். மாகேந்திர பொருத்தம் எதுக்குன்னா, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நட்சத்திர பொருத்தத்தில் இந்த மாகேந்திர பொருத்தத்தை வச்சு என்ன சொல்லுவாங்கன்னா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, அல்லது எப்போது கிடைக்கும், அல்லது வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு தாமதம் ஆகுமா, எத்தனை குழந்தைகள் பிறக்கும் அப்படிங்கிற எல்லா சுபாவத்தையும் இந்த கேந்திர பொருத்தம்னு சொல்லக்கூடிய மாகேந்திரத்தை வச்சு தான் சொல்லுவாங்க. அப்போ இந்த மாகேந்திரங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு நட்சத்திர பொருத்தத்தில் உள்ளது. சரி, அது வந்து திருமண பொருத்தத்துக்கு. இப்போ இப்போ உண்டான அந்த கோச்சாரத்தில் என்ன மாதிரி இந்த கேந்திரம் உண்டாகும்னு கேட்டிங்கன்னா, இந்த கேந்திர பலன் அப்படிங்கிறது வம்ச அபிவிருத்தியை கொடுக்கும். உங்களுக்கு குழந்தை பிறக்கணும்னா குழந்தை, அல்லது உங்களுடைய பசங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னா கல்யாணம், அவங்களுக்கு குழந்தை பிறக்கணும்னா குழந்தை, இல்லை உங்களுக்கு பேரனுக்கோ பேத்திக்கோ குழந்தை பிறக்கணுமோ, இல்லை கல்யாணம் நடக்கணுமோ, இந்த மாதிரி வம்ச அபிவிருத்தியான பல செயல்களை செய்வார். அதை நல்லா புரிஞ்சுங்க அந்த கேந்திரம். அடுத்தது உங்களுடைய நான்காம் அதிபதி பத்தாம் இடத்துல ஜீவனஸ்தானத்துல போறாரு. அதே மாதிரி ஜீவனஸ்தானாதிபதி நாலாம் இடத்துல போறாரு. ரெண்டுமே பரிவர்த்தனை பண்ணிக்கிறாங்க, புத பகவானும் குரு பகவானும். உங்களுடைய சுகஸ்தானத்துல அநேக கிரகங்களினுடைய சேர்க்கை ஏற்படுது. உங்களோட ராசிநாதன் போறாரு, அதே ராசிநாதன் தான் ஜீவனஸ்தானத்திற்கு உடையவர். உங்களுடைய விரயஸ்தானாதிபதி சூரியன் போறாரு. உங்களுடைய ஆயுள் ஸ்தானம், அப்புறம் வந்து மனோ வீரியஸ்தானமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், உங்களுடைய தனாதிபதி பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடியதான புத பகவான். ஏழு பாவத்திற்கு ஒரு சாராக ஒரு எசன்ஸாக இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே சேருது. கூடுதலாக உங்களுடைய கலத்திரஸ்தானாதிபதி உங்கள் சுகஸ்தானாதிபதி அந்த இடத்த பார்க்குறார். அப்போ என்ன ஆகிப்போச்சு, ஒன்பது பாவத்தினுடைய எசன்ஸு எல்லாத்தினுடைய சேர்க்கை உங்களுடைய நாலாம் பாவத்துக்கு கிடைக்குது. அப்போ என்ன ஆகும்னு கேட்டீங்க அப்படின்னா, சொந்த வீடு வாங்குவது ஒரு பெரிய கனவாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு க சொந்த வீடு வாங்குவாங்க. அல்லது சொந்த வீட்டிலேருந்து இன்னொரு அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டணும், அதை வந்து இன்னும் விரிவுபடுத்தி கட்டணும். சொந்த வீடு இருக்குது, அதை விட ஒரு உயர்வான ஒரு பங்களா மாதிரி ஒரு டைப்பில் நாங்கள் போய் வீடுக்கு வந்து கிரகப்பிரவேசம் பண்ணி அங்கே போய் கொடுத்தனம் பண்ணணும், இன்னும் ஒரு ஸ்பேஷியஸான இடத்துல நாங்கள் கொடுத்தனம் பண்ணணும்னு ஆசைப்படக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு அவங்க நினைக்கிறபடியே ஒரு நல்ல ஒரு அமைப்பில் ஒரு சந்தோஷமான ஒரு ஜீவிதமான சுகஸ்தானமாக இருக்கக்கூடிய வீடு வாய்ப்புகள் வரப்போகுது. அதனால் எண்ணற்ற நன்மைகள் உண்டு. கொஞ்சம் விரய செலவுகள் இருக்குது. பன்னெண்டாதிபதி சூரியன் அவரும் போகிறாரு. அதனால் அந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது முருகன் வழிபாடு மிக மிக முக்கியமாக வருதுங்க. இந்த மாதம் கவனிச்சுன்னா டிசம்பர் பத்து இருபத்தஞ்சு ஆகிய தினங்கள் முருகனுக்கு உகந்த சஷ்டி வருது. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை தினம் வருதுங்க. அதாவது டிசம்பர் மாதம் நான்காம் தேதி டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆகிய தினங்கள் முருகனுக்கு உகந்த கிருத்திகை. இந்த மாதிரி தினங்கள்ல முருகனை வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமக.